வணக்கம் என் ஆரைய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். மாமா நல்லா இருக்கேன். ரெண்டாவது சில முக்கியமான விஷயங்களை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறதுக்காகத்தான் இப்போ நான் வந்திருக்கேன். நான் இப்போ வந்து அங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், என்னுடைய கால் வலி, எனக்கு இருக்கிற மனவலி, மன உளைச்சல் எல்லாத்துக்கும் காரணம்தான். சில பேருக்கு இந்த வீடியோ மூலியமாக நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறதுக்காக நான் முன் வந்திருக்கேன். முன் வந்திருக்கேங்கிறத விட என்னுடைய நிலைமையை, தற்சமே நான் இருக்கக்கூடிய என்னுடைய நிலைமையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இயேசு 8வது அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்? தன்னையை விட பாதிப்பானவங்கக்கிட்டேயோ, தன்னை விட பலவீனமானவங்கக்கிட்டேயோ, தன்னை விட எதிரிகள் பலம் குன்றியவர்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட நீங்கள் மோதாதீங்க. உங்களுக்கு சரிசமமாக இருக்கிறவங்கள மோதுங்க. குறிப்பாக அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலோ, அவங்க வேதனையில் இருந்தாலோ, மன உளைச்சலில் இருந்தாலோ, மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்கள மனவலியை கொடுக்காதீங்க. அதன் சம்பளம் பாவம். பாவத்தை மேலும் மேலும் சம்பாதிக்காதீங்க. நான் பல தடவை வந்து எல்லாருக்குமே எடுத்து நான் சொல்லிட்டேன். என்னுடைய வேதனையும் வலியும் நானே வந்து எப்படி சொல்கிறது, உயிர் பொழப்பேனா மாட்டேனா, என்னுடைய கால் வலிங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க அசால்ட்டாக, ஒரு காலில் ஒரு புண்ணு தானே, இதுக்கு போய் வந்து இவர் ஏன் இவ்வளோ தூரம் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறாரு, இவர் ஏன் வந்து பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அது சாதாரணமாக ஒருத்தவங்க ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆகும், லாரியில் மோதுவாங்க, பஸ்ஸில் அடிபடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு காயம் ஆகும். ஆனால் அவனுங்களுக்கு கூட வர்ற உண்டான புண்களுடைய காயங்களோ இல்லை தலையில் கூட அடிபடும், மண்டை ரெண்டாக பொழக்கும், அவன் கூட போய் ஆஸ்பத்திரியில் தையலை போட்டு அதை வந்து மருத்துவர்கள் சரி பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கோ இல்லை வந்து கொஞ்சம் மனதைரியம் இல்லாதவங்களுக்கோ மருந்து என்ன தெரியுமா? தைரியம்தான். மன உளைச்சல் இல்லாமல் இருக்கணும் தான். நேற்று கூட நான் டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர் என்கிட்ட சொன்ன விஷயம் ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு உடலில் உள்ள வியாதியை விட மனவியாதி தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் நாலு பக்கமும் நாலு விஷயங்களை வந்து சுற்றி போட்டு மண்டையில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்களுக்கு வந்து பெரிய வியாதி. உங்களுக்கு அப்படி என்ன தான் பிரச்சனை? நல்லா தான் இருக்கீங்க, சம்பாதிக்கிறீங்க, நல்லா சாப்பிட்றீங்க, எல்லா வகையிலையும் வந்து சந்தோஷமாக தான் இருக்கீங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு எதுக்கு வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது, எதையோ பறி கொடுத்தா மாதிரியும் எதையோ போட்டு மண்டைக்குள்ளே போட்டு குழப்பிக்கிற மாதிரியும் உங்கள் மைண்டு ஏன் எப்பயுமே இப்படி இருக்குது? நான் டாக்டரு, என் முன்னால் எய்த்தாப்பில் உட்காந்து பேசுகிறீங்க, ஆனால் உங்கள் சிந்தனை பூரா இங்கே இல்லையே, வேறு எங்கேயோ இருக்கே, என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை? கொஞ்சம் ஓப்பனாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது தான் நான் சொன்னேன், சார் நான் கூட உயிருக்கு உயிராக பழகினேன், பல பேர் வந்து எனக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி உதவி செஞ்சவங்களே என்னை வந்து சொல்லி காட்டுறாங்க, என் குடும்பத்தை குத்தி காட்டுறாங்க. என்னைய உட்காந்துக்கிட்டு நாங்கள் அந்த வலைதளத்தில் மீடியாவில் இருக்கிறவங்க, நான் ஒரு யூடியூபர், எங்களுக்கு கூட வந்து பழகுனவங்க, எங்களுக்கு உதவி செஞ்சவங்கெல்லாம் இன்றைக்கி அவங்களே எங்களை வந்து உட்காந்துக்கிட்டு எங்களைங்கிறத விட என்னையவும் என் குடும்பத்தையும் அவதூறு பேசிக்கிட்டு, நீங்கள் வந்து என்கிட்ட வாங்கி தின்னீங்க, நீங்கள் பிடுங்கி தின்னீங்க, நீங்கள் அதை பண்ணீங்க இதை பண்ணீங்கன்னு சொல்லி எங்களையே அவதூறாக பேசி மன உளைச்சலுக்கு மேலே மன உளைச்சலை கொடுக்குறாங்க சார். இதுதான் சார் எனக்கு வந்து ரொம்ப மன இதாக இருக்குது. ஒரு மாத்திரை போட்டால் கூட டாக்டர் சொல்கிறாரு, அந்த மாத்திரையோட பலன் உங்கள் உடம்பு ஏற்றுக்கிறணும், இந்த மாத்திரையை நான் சாப்பிட்றேன், இதனால் என் உடம்பு குணமாகும் அப்படின்னு நம்பிக்கையோட டாக்டர் மேலே நம்பிக்கை வச்சு அந்த மாத்திரை மேலே நம்பிக்கை வச்சு திண்டாதான் உங்களுக்கு அது உடம்புல ஒட்டும். அதை தவிர்த்து எனக்கு வந்த புண்ணு சாதாரண புண்ணு ஆறிரும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் வந்து உங்கள் எதை தைரியத்தை கொடுத்துக்கிட்டாதான் உங்களுக்கு எதாக இருந்தாலும் ஆறும். அதை விட்டுட்டு நீங்கள் எப்போ பார்த்தாலும் வர்றீங்க சார் இப்படி வலிக்குது வேதனையாக இருக்குங்கிறீங்கன்னா என்னை அந்தளவுக்கு வேதனை ஆக்குறாங்க சார் அப்படின்னு சொன்னேன். சார் நான் பாட்டுக்கு வர்றேன், என்னுடைய வேலை யூடியூப்பு 6 மணிக்கு லைவ் போடுவேன். அப்போ வந்து உட்காந்துக்கிட்டு உனக்கு மாமா வீல் சேர் ரெடியாக இருக்குது, உனக்கு பாடை ரெடியாக இருக்குது, உன் காலை வந்து முட்டுக்காலோடு எடுக்க போகிறாங்க, உனக்கு காலில் புண்ணு வந்து புறையோறிடுச்சு, உனக்கு புழுதல்ல போகுது, இப்படிலாம் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு கமெண்ட் போடுறானுங்க சார். அது போக நான் சில பேர்கிட்ட உதவிகள் வாங்கினேன் சார். அந்த உதவி செஞ்சவங்களாம் இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு என்னை அவதூறு பரப்பிக்கிட்டு என்னை கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டு பல பக்கங்களும் எனக்கு வந்து பல டார்ச்சரை கொடுக்குறாங்க சார்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார்னா, இதையெல்லாம் நீங்கள் கண்டுக்கிறாதீங்க, உங்கள் வேலை என்ன, உங்கள் உடல் குணமாகணும், குணமானதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள எதிர்த்து பேசுங்க, இல்லை அவங்கள விவாதத்துக்கு கூப்பிடுங்க, நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு கடன் பட்டிருக்கீங்களா கடன் அடைக்க பாருங்கள், இல்லையா அவங்க உங்களுக்கு அன்பாக கொடுத்தாங்களா அன்பளிப்பாக கொடுத்தாங்களா அதை அவங்களுக்கு விவரமாக எடுத்து சொல்லுங்கள். அதை விட்டுட்டு உங்களை நீங்களே ஏன் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? சரிங்க சார், நான் அதுக்கும் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், இது கூட ஒத்துக்கிறலாம். அடுத்தவங்க பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க உதவி செஞ்சவங்க செய்யாதவங்க பேடு கமெண்ட் போடுறவங்க எவனோ ஒருத்தன் ஏதோ ஒன்று என்னைய பேசிட்டு போகிறேன், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை சார். ஆனால் என் கூடவே இருக்கிற என் பொண்டாட்டி, நான் தாலி கட்டின பொண்டாட்டி, 25 வருஷம் என் கூட வாழ்க்கை நடத்தின என் பொண்டாட்டி என்னையும் உட்காந்துக்கிட்டு அங்கே வாழ விட மாட்டேங்கிறா. எனக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சார், இப்போ நான் யாரை சார் கூப்பிட்டு வந்திருக்கேன், இவங்க யார் எனக்கு என் கூட இருக்கிறாங்க, 6 வருஷம் பழக்கம், எனக்கு வந்து ஒரு வாழ்க்கை துணைவி மாதிரி தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை கூட்டிகிட்டு வந்து நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். இவங்களையும் வந்து உட்காந்துக்கிட்டு வசப்பாடிக்கிட்டு கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டு யாராவது ஒருத்தன் வர்றேன், ஒருத்தன் கமாண்டு போடுறவன், அவன் வந்து என்ன சொல்கிறேன், அக்கா அண்ணனை பார்த்துக்கங்க, அண்ணன் தான் இப்படி முடியாமல் இருக்கிறாரு, நீங்கள் அவரை பார்த்து நல்லா கொஞ்சம் தேத்தி விடுங்கக்கா, அவருக்கு நேராக நேரத்துக்கு மருந்து மாத்திரை எடுத்து கொடுங்கக்கா, அவர் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்கக்கா, உங்களுக்குள்ளே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்தையும் தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு இன்றைக்கி அவர் நிலைமை என்ன, கஷ்டப்படுறாரு, அவருக்கு நீங்கள் ஒரு தோளுக்கு தோளாக நின்று ஒரு தோழியாக இருந்து ஒரு மனைவியாக துணைவியாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சு காப்பாற்றி விடுங்கன்னு சொன்னது ஒரு குத்தமா சார்? அதுக்கு போய்கிட்டு உட்காந்துக்கிட்டு அந்த பைய பேரை போட்டு டேய் நீலாம் அப்படி நீ இப்படி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களையா அவ வந்து கெடுத்து விட்றா சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது தப்புன்ட்டார் அவர். ஒன்று மனைவியாக இருந்தால் அவங்க கூட இருந்து பார்க்கணும், அதுக்கு பார்க்கறதுக்கு உண்டான தகுதி இல்லைன்னா பார்க்குறவங்கள பார்க்க விட்டுறணும். அதை விட்டுவிட்டு இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் அந்தால நடுத்தர விட்ட மாதிரியும் விட்டுட்டு இப்போ நான் சம்பாரித்து கொடுக்காம வந்திருந்தா பரவாயில்லைங்க, வீட்டுக்கு தேவையான சொத்து பத்தை செஞ்சு கொடுத்துட்டேன், பிள்ளைக்கு வேண்டியதை செய்கிறேன்ட்டேன். ஒரு பயலுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவன் செட்டில்டு, ரெண்டாவது பயலுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்காம இருந்தேனா, இல்லை போய் ஏதாவது ஒரு செல்ஃபோன் கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாமல் இருந்தேனா, இல்லை ஒரு மெடிக்கலில் போய் வேலையை பாடுறாங்கிறதுக்கு முயற்சி பண்ணாமல் இருந்தேனா, இல்லை அவன் விஷயத்தில் நான் என்ன குறை வைக்க போகிறேன், நாளைக்கு அவனுக்கே ஒரு கல்யாணம் காட்சி நடத்தினான்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் என்னால் என்ன முடியுமோ அதுக்கு வந்து சுமி என்ன தெரியுமா சொல்கிற, இந்த ஒரு விஷயத்தை நல்லா கேட்டுக்கங்க, ஏண்டா ஒரு 30,000 ரூபா கொடுக்குறதுக்கே ஒரு வீடு பிடிச்சி கொடுக்கவே நீ இவ்வளோ தூரம் யோசிக்கிறியே, பணம் கொடுக்குறதுக்கு இந்தா இந்தான்னு சொல்லி 15 நாளாக உங்கள் அம்மா வீட்டில் உட்கார வச்சு என்னைய வந்து சும்மா புரோட்டா வாங்கி கொடுத்துட்டு பண்ணு வாங்கி கொடுத்துக்கிட்டு வடையை வாங்கி கொடுத்துக்கிட்டு சமாளிச்சுட்டு ஓட்டுறியே, நீ தான் நாளைக்கு வந்து என் மகனுக்கு வந்து ஒரு கல்யாணம் வைக்கும்போது மண்டபம் பிடிச்சி பிரியாணி ஆக்கி போட்டு பத்திரிக்கை அடித்து கோலாகலமாக குடும்பம் அவனை வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க போறிய, உன் பேச்சை வந்து ஓடுறதுங்களை எழுதி விடுறான்னு சொல்லி என்கிட்ட கேட்குறா. நான் என்ன சொல்கிறேன், இது வேறு அது வேறு, இது வேறு டிபார்ட்மெண்ட் அது வேறு டிபார்ட்மெண்ட். அந்த விஷயம் உனக்கு தனியாக வந்து நீ உன் கொழுப்பில் வந்து நீ வந்து 2K subscriber வந்திருக்காருன்னு சொல்லி கேக்கு வெட்டிட்டு நீ வந்து பாண்டிச்சேரிக்கு போனதுக்கும் உன் கொழுப்பெடுத்து போனதுக்கும் அவள் காசு கொடுக்க மாட்டாள். நான் சொல்கிறேன், சூர்யாவுடைய நிலைமையை சொல்கிறேன், சூர்யா சொன்னதை தான் சொல்கிறேன். நான் இதே வார்த்தையை நான் சூர்யாக்கிட்டையும் கேட்டேன், ஏப்பா இந்த ஒரு 30,000 ரூபா 50,000 ரூபா பணத்துக்கும் அட்வான்ஸுக்குமே நீ இவ்வளோ தூரம் வந்துக்கிட்டு அவளுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தகராறு பண்ணுறியே, நான் இப்போதைக்கு எந்த காசும் என் பைசா சேர்த்து வைக்கலை, என்னுடைய உடல் நலத்துக்காகவும் சேர்க்கலை, நாளைக்கு நான் போய் படுத்துட்டா ஆஸ்பத்திரியில் வந்து எவ்வளோ செலவாகும் என்ன ஆகுங்கிறது எனக்கு தெரியாது, அதுக்கும் நான் சேர்க்கலை. இப்படி உள்ள சூழ்நிலையில் நாளைக்கு என் மகனுக்கு ஒரு பொண்ணு திடீர்னு அமைஞ்சு போகுது, கல்யாணம் வைப்போங்க வாங்க பேச்சுவார்த்தை நடத்துவோம், எங்கே மண்டபம் பிடிப்போம், நீங்கள் என்ன செலவு ஏற்றுக்கிறீங்க, பொண்ணு வீட்டு சார்பாக நாங்கள் இவ்வளோ ஏற்றுக்கிறோம், மாப்பிள்ளை வீட்டு சார்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் கமிட்மெண்ட்டு யார் கொடுக்குறது சொல்லு? நான் அப்படி தான் கேட்டேன் சூர்யா கிட்ட. அந்த ஒரு சூழ்நிலை வரும்போது இதே மாதிரி நீ அன்றைக்கி தகராறு பண்ண மாட்டேன்னு சொல்லி என்னப்பா நிச்சயம் அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட கேட்குறேன். அதுக்கு சூர்யா சொன்ன சூப்பர் பதில் என்ன தெரியுமா? அச்சு வந்து வேற ஆள் பிள்ளை கிடையாது, ஏ மகன், அதாவது நீ நான் பெறாத மகன், உண்மையிலே வந்து நீ தான் அவள் சுமிக்கு பிறந்த பிறந்தானோ யாருக்கு பிறந்தானோ அது எனக்கு தேவையில்லை. உன் பையன் அவன், அதனால் அவனுக்கு என்ன தேவை, உனக்கு என்ன செய்யணுமோ அதே மாதிரி தான். இப்போ இந்த உனக்கு ட்ரீட்மெண்ட்டு ஆஸ்பத்திரிக்கு போனோம், நேற்று இருந்தால் 900 ரூபாய்க்கு மாத்திரை, அதுக்கு முத நாள் போனோம் 650 ரூபாய்க்கு மாத்திரை. இப்போ 650 ரூபாய்க்கு வாங்கின மாத்திரையை யூஸ் பண்ண வேணாம், நான் கொடுக்குற மாத்திரையை யூஸ் பண்ணுங்க, இன்றைக்கி கொடுத்ததுன்றாரு. அதனால் அந்த மாத்திரையை பூரா அப்படியே தூக்கி குப்பையில் போட்டான். அதுக்கு முத நாள் போய் கோபாலகிருஷ்ணன் டாக்டர்கிட்ட பார்த்தோம் நித்திலாவில், அவங்க கொடுத்த மாத்திரையும் தூக்கி குப்பையில் போட்டான். நடப்பில் இந்த நேற்று 900 ரூபாய்க்கு மாத்திரை அது. அதனால் என் விஷயத்தில் காசு விஷயத்தில் அவள் கணக்கு பண்ண மாட்டான். அதே மாதிரி தான் என் பிள்ளை விஷயத்துக்கும். உன் பொண்டாட்டியோடைய கேரக்டர் சரியில்லை. உன் பொண்டாட்டி திமிருக்கு அவள் கூணா கொழுப்பு எடுத்து போய் 4 இடத்துக்கு போவா வருவா, உன் வீட்டில் தங்கிக்கிட்டு எனக்கு வீடு பார்த்து கொடுப்பான்னு சொல்லுவா. அதுக்கெல்லாம் நான் செலவு பண்ண மாட்டேன். உன் பிள்ளைக்கு ஒன்றா, நாளைக்கு உன் பிள்ளைக்கு வந்து ஒரு கல்யாணம் காட்சியா, அவனுக்கு ஏதாவது செய்யணுமா, அதுக்கு நான் தர்றேன். என் நகையில் கூட நான் பாதி நகையை போட்டு கூட அந்த பொண்ணுக்கு இதாக கொடுப்பேன். எல்லோரும் வரதட்சணை வாங்கி கட்டுவாங்க. உன் பையனுக்கு வந்து ஒரு விசேஷம், ஒரு கல்யாணம் வைக்கிறேன்னு சொன்னால் கழுத்தில் போட்டிருக்க பொருள் என் பொருள், என்கிட்ட இருக்கிறத கொடுத்து கூட நான் செய்வேன். அவனை நான் பார்த்துக்கிருவேன். அவன் நான் இன்னும் ஒரு பெறாத பிள்ளை. நீ எப்படி திலீப்பா கோகுலை வந்து இப்போ வரைக்கும் அவனுக்கு காலேஜுக்கு வந்து படிக்க வைக்கிறதுக்கும் நாளைக்கு அவன் ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்கும் இப்போவே யோசிக்கிறியோ? நான் யோசிக்கிறேன்னோ இல்லையோ, நீ சொல்கிற. நான் கூட சொன்னேன் அவங்கள போய் கோயம்புத்தூரில் போய் இது சேர்ப்போம். அவள் சொன்னது, அவ சொன்னது என்னென்னா, கோயம்புத்தூரில் சேர்ப்போம், தாராபுரத்தில் சேர்ப்போம், அவன் ஹாஸ்டலில் படிக்கட்டும், இவன் மாத்திரம் ஒத்தையில் இருப்பான் கோகுலு, இவங்களை வந்து நம்ம பராமரிக்க முடியாது அப்படின்னு சொன்னது கூட நான் என்ன தெரியுமா சொன்னேன், வேணாம், இதே திலீப்பாவை மதுரையில் உள்ள இதில் கல்லூரியில் சேர்ப்போம், மதுரையில் இல்லாத காலேஜா இங்கே சேர்ப்போம், கோகுலை அப்படியே டிசியை வாங்கிட்டு வர சொல்லு. அடுத்து வந்து நம்ம கூடயே அவன் வந்து எட்டாவது வந்து ஏழாவதா எட்டாவதாப்பா சேர போகிறது, எட்டாவது. எட்டாவதை வந்து இங்கே மதுரையிலே வந்து ஒரு நல்ல ஸ்கூலு, இந்த அங்கனக்குள்ளே முக்குளத்தூர் ஸ்கூல் இருக்குது, எம்எம் ஸ்கூல் இருக்குது, அந்த இங்கிட்டு போனால் நிறையா ஸ்கூலு, சௌராஷ்டிரா ஸ்கூலு, இன்னும் ஏகப்பட்ட பள்ளிக்கூடம் இருக்குது. அரவிந்த் மீரா ஸ்கூலில் கூட சேர்ப்பேன். இவ்வளோ நாள் அவன் படித்த தமிழ் மீடியம், இனிமேல் அவனை கொண்டு போய் இங்கிலீஷ் மீடியத்தில் கூட சேர்க்க வச்சு படிக்க வச்சு ஆளாக்குறேன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதனால் என் பிள்ளைகளுடைய நலனில் நீ அக்கறை எடுக்கும்போது உன்னுடைய மகனுடைய கல்யாண விஷயத்தில் நான் அக்கறை எடுக்க மாட்டேனா? அதே மாதிரி இப்பயும் சொல்கிறேன், உன் மகனுடைய அந்த கேஸ் விஷயமாக நாளைக்கு இப்போ வந்து எனக்கும் என் தங்கச்சிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மெர்சிமாவுக்கும் எனக்கும். மெர்சிமா சொல்லி அவங்களுடைய லாயர் இல்லை இந்த வழக்கில் இருந்து நான் பின்வாங்கிக்கிறேன், நீங்கள் வேற ஆள், ஏன்னா எங்களுக்குள்ளே இப்போ வந்து எனக்கும் மெர்சிமாவுக்கும் சில பிரச்சனைகள் போகிறதுனால, ஆனால் சூர்யாவுக்கும் மெர்சிமாவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதனால் நான் எனக்கு அது வேற ஒரு பெரிய மனக்கவலை. என்னடா அது இவங்க எல்லா பேருமா சேர்ந்து உசுப்பேத்தி விட்டு மெர்சிமாவை என்னை பிரிச்சிட்டாங்க. இப்போ மெர்சிமா கிட்ட போய் அவன் பிள்ளைகளுடைய கேஸை பார்க்காதீங்க, அதை வந்து வேற ஆளை வச்சு பார்க்க விடுங்க, இவ்வளவு தூரம் உங்களை அவன் பேசிட்டான், பேசுனவனுக்காக வந்து உங்களுடைய லாயரை வச்சு நீங்கள் மூவ் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு மண்டையை கழுவுவானுங்க, ஆட்டையை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் போய் அவர்கிட்ட பேசுகிறேன். நான் என்னுடைய சார் பிரபு சார்கிட்ட பேசி அவர் கையில் காலில் விழுந்து கூட நான் அதுக்குண்டான முயற்சிகளை நான் பண்ணுறேன். அது விஷயமா நீங்கள் கவலைப்படாத. அதே மாதிரி உன் பையனுக்கு நாளைக்கு ஒரு நல்ல காரியம்னா நான் நகை, என் கழுத்தில் கிடக்கிற நகை ஏதோ பொருள் என்கிட்ட இருக்கிறத பாதியவாவது இல்லை முழுசாக கூட கொடுத்து அந்த பொண்ணுக்கு போட்டு எல்லாமே பண்ணி நம்ம வந்து ஒரு பொண்ணை வந்து வீட்டுக்கு கொண்டு வருவோம். அவனுக்கு ஒரு நல்ல வேலைக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறேன், நல்ல ஒரு செல்ஃபோன் கடை வைக்கணுமா எதுனாலும் நான் பண்ணுறேன். இதுக்கெல்லாம் உன் பொண்டாட்டி ஒத்து வரணும். என்னைய வந்து பகையாளி ஆக்கி விட்டுக்கிட்டு உன்னையவும் வந்துக்கிட்டு வாழ விடாமல் ஒன்று அவ பார்க்கணும், இல்லை என்னைய பார்க்க விடணும். அதை விட்டுவிட்டு அப்படியே வந்துக்கிட்டு மறந்து போடுற மாதிரி புண்ணை பிதுக்குற மாதிரி நடிக்கிறது, நாடகம் போடுறது, இவ்வளோ பிரச்சனையாகி உன் காலில் வேதனையோடு இருக்கையில் ஒரு ஃபோன் பண்ணியிருப்பாளா? ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்டிருப்பாளா? சரி உன் பெத்த பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு ஃபோன் பண்ணியிருப்பாங்களா? ஏன் இந்த வீடியோக்களையெல்லாம் அவங்க பார்க்காம இருக்காங்களா? எப்போ காலெல்லாம் எடுத்து கபர்ஸ்தான் குழிக்குள்ளே போய் சுற்றி அடக்கம் பண்ண போகும்போது வருவாங்களா? ஏதோ நம்மளை பெத்துட்டாரு, பெத்த கடமைக்கு இவரை போய் அடக்கம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மவுத்துக்கு வருவாங்களா? ஒருத்தன் வாழ்க்கையில் நான் ஒன்று சொல்கிறேன், மவுத்தோ ஹயாத்தோ, அதுக்கு பேர் என்ன அர்த்தம்னா வாழ்வோ சாவோ, உயிரோடு இருக்கமோ இல்லையோ, ஒரு பெத்த தகப்பனாகவும் ஒரு பெத்த பிள்ளை என்னத்தா எப்படி இருக்குது, இப்போ உங்களுக்கு காலில் அடிபட்டதா நான் வந்து கேள்விப்பட்டேன், எப்படி இருக்குது பரவாயில்லையா, வாங்க நான் வேணால் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை கூப்பிட்டு போவா, இல்லை வர்றீங்களான்னு சொல்லி கேட்கணும். அவன் தான் பிள்ளை. ரெண்டாவது மையன் மெடிக்கலில் வேலை ஆக்குறான். அவன் வந்து என்ன பண்ணணும், இந்தந்த மாத்திரையை போடுங்க, டாக்டர் எழுதி கொடுத்த மாத்திரை சீட்டை என்கிட்ட காட்டுங்க. ஒன்றுமே இல்லைங்க, ஒரு பழகுன நட்பு தான். என்னுடைய கூட பிறக்காத தம்பி கோவை கார்த்தி, அவர் என் மேலே அக்கறை எடுத்து, அண்ணா நீங்கள் காலையில் சுகர் டெஸ்ட்டு போனீங்களே, எவ்வளோ நான் சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் கேட்டார். தம்பி 199 இருக்குப்பா, காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடாம. அண்ணே அவ்வளோ இருக்கக்கூடாதுண்ணே, வேறு என்னென்ன இருக்குது பால்ட்டு, அதை அனுப்பி விடுங்கண்ணே, அந்த டிஸ்கிரிப்ஷனை பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்க, மாத்திரைகள்லாம் அதை தான் கரெக்டாக எல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஒருத்தவங்க டாக்டர் வெளிநாட்டில் இருக்காங்கண்ணே, அந்த பொண்ணு எனக்கும் நெருங்கிய நட்பில் உள்ள பொண்ணு தான், என்னுடைய வீடியோவுக்கு வரும், என்னுடைய இதில் கமாண்டு போடும், அவங்க பேரை சொல்ல விரும்பலை, அவங்களும் ஒரு டாக்டர். அவங்க முதற்கொண்டு ஒவ்வொருத்தவங்களா ஃபோன் பண்ணி, அண்ணே இந்தந்த ஊசியை போடுங்கண்ணே, சுகரை முத குறைங்கண்ணே, இன்சுலின் எடுத்துக்கங்கண்ணே, இல்லை டேப்லெட்டு போடுங்கண்ணே, டாக்டர் பரிந்துரைப்படி நடங்கண்ணேன்னு சொல்லி அவ்வளோ அக்கறையாக எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் என் பெத்த பிள்ளை ரெண்டாவது மையன் அவனையெல்லாம் வேணாம்னு சொல்லி இவ சொன்னான் சுமி. ஆனால் இருந்தாலும் அப்போல்லாம் எதையுமே ஒரு ஒரு கருவை வந்து அழிக்கக்கூடாது, அதை வளர்க்கணும். நம்மளுக்கு ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ அவன் வளர்ந்துட்டான். நாங்களும் அழிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை சில எடுத்தோம். ஆனால் அவன் அழியலை, உருவாயிட்டான். அப்படிங்கும்போது அவனை நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து எப்படி சொல்கிறது, அவனை வந்து ஒரு வரமாக பிறந்த பிள்ளையாக நான் நினச்சேன், ஒரு கடைக்குட்டி பையனா. ஆனால் அவன் கூட ஒரு வார்த்தை அச்சுங்கிறவன் அன்னைக்கு கூட நீங்கள்லாம் சொன்னீங்கல்ல, மாமா அந்த பையன் ஒத்தையில் இருக்கான், அவனுக்கு போய் என்னங்கிறத போய் சாப்பாடு வாங்கி கொடு, அவன் கூட இரு அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் சொன்னீங்கல்ல. நான் ஏதாவது மறுப்பு சொன்னேன்னா உடனே டக்குன்னு அவனை கூட்டு போய் அவனுக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து, இப்போ கூட அவன் எது வேணும்னாலும் இந்தாடா 200 ரூவா 500 ரூவா 1000 ரூபான்னு சொல்லி போட்டு விட்டு அவனை நான் பார்க்குறேன். ஆக அவன் யார் மேலே பாசம் வச்சுருந்தான்? பெத்த தாய் மேலே. ஆனால் நான் வந்து என்னை வந்து விலக்கியே தான் வச்சுருந்தாங்க. இப்போ நான் அவனை தூரம் எவ்வளோ தூரம் வந்து அவனுக்கு ஒரு பசினாலோ இல்லை அவனுக்கு ஏதாவது ஒரு தேவைனாலோ நான் நிறைவேற்றுறேன்ல. அப்போ அதே மையன் ஒரே ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி, அவனும் மெடிக்கலில் இருக்கிறவன் தானே, அப்பா அவங்க உடம்புக்கு எப்படி இருக்குது, என்ன ஆச்சு, இங்கே வாங்க. ஏன்னா மெடிக்கலில் இருக்கிறவங்களுக்கு எந்த டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு, யார் சுகருக்கு நல்லா பார்ப்பா, யார் புண்ணு நல்லா ஆற்றுவாங்கிறது தெரியும். ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பணத்துக்கு மாத்திரம்தான் ஃபோன் பண்ணுறேன். எனக்கு நான் கடையில் நிற்கிறேன், எனக்கு 200 போடுங்க, நான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன், எனக்கு 1000 போடுங்க, எனக்கு இதை வாங்குங்க அதை வாங்குன்னு சொல்கிறதுக்கு மாத்திரம்தான் நம்மளை யூஸ் பண்ணுறாங்க பணத்துக்காக. மற்றபடி தகப்பனுக்கு இப்படி இருக்கே, சரி இதுக்கு நான் ஏதோ இவங்க சொல்கிற மாதிரியே நான் கூத்தியா வீட்டில் இருக்கேன், அப்பாடி கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அப்படியே வச்சுக்கிருவான். என்ன இருந்தாலும் உன் தகப்பேன் நான் தகப்பேன் தானே, நான் வேறு அந்நியனா? அப்போ எனக்கு வந்து நான் நல்லா இருக்கும்போது நீ என்னை விசாரிக்க வேணாம், என் உடம்பை நானே பார்த்துக்கிருவேன், எனக்கு என்ன வேணுமோ நான் சாப்பிட்டுக்கிருவேன், என்னை நானே கவனிச்சுக்கிருவேன். ஒரு முடியாமல் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையில் வந்து எப்படி இப்போ நான் பொழப்பேனா மாட்டேனான்னு சொல்லி எனக்கே உயிருக்கு கேரண்டி இல்லாத இருக்கிற அளவில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி செத்து வந்து படுத்து கிடக்கும்போது தான் வந்து ஒப்பாரி வைப்பீங்களா? ஐயையோ எங்கள் அப்பா போயிட்டாரு, ஐயையோ எங்கள் அப்பா வந்து இப்படி கொன்னுப்ட்டா, சூர்யா தான் இதுக்கெல்லாம் காரணம், இப்படி வப்பா வீட்டில் கிடந்து செத்து போயிட்டாரு, இதுக்கு தான் நீங்கள் வருவீங்களா? சண்டை இழுக்கிறதுக்கும் வம்பு இழுக்கிறதுக்கும். ஏன் நல்லா இருக்கும்போது ஒரு 4 வார்த்தை நல்லதாக பேசுனா நான் குறைஞ்சு போயிடுவேனா? இப்படி தான் எங்கள் அம்மாவும் இருந்துச்சு, நல்லா கணீர் கணீர் கணீர்னு பேசும். நான் அதை வந்து நல்லா தானே இருக்குது நல்லா தானே இருக்குன்னு சொல்லி விட்டுட்டேன். கடைசியில் என்னாச்சு, திடீர்னு ஒரு நாள் சாயங்காலம் போகிறேன், என் மடியிலேயே மரணம் அடையலையா? இதுதான் வாழ்க்கை. எவனுக்கு எப்போ எவன் உயிர் எப்போ யமதர்மை எடுப்பேன், எப்போ ஆண்டவன் நம்மளை கூப்பிட்டுக்குருவேன், எப்போ நம்மளுக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. மனுஷ உயிருக்கு வந்து நிலை கிடையாது, இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்கும். எப்போ வந்து அதை வந்து நிற்கும்னு சொல்லி யாருக்கும் சொல்ல முடியாது. இன்றைக்கி இந்த நிமிஷம் வாழ்கிறோமா, இந்த வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. இது நிரந்தரம் கிடையாது. இந்த இப்போ நிமிஷம்தான், இந்த நிமிஷம் நிரந்தரம். அடுத்த நிமிஷம் நீ நைட்டு படுக்கிறோம், காலையில் விடியுது, முழிச்சு பார்க்கும்போது முழிப்போமா முழிக்க மாட்டோமாங்கிறது நம்ம கையில் இல்லை. நைட்டோட நைட்டாக எத்தனையோ பேர் இந்த நல்லா தாங்க இருந்தார், நேற்று பேசிக்கிட்டு இருந்தார், இந்த என்ன பாருங்க காலையில் பார்த்தா இறந்து போயிட்டார், நைட்டோட நைட்டாக உயிர் பிரிஞ்சிருச்சான். எவ்வளோ கேள்விப்படுறோம். அப்படி இருக்கும்போது ஒருத்தன் நல்லா இருக்கேன், ஒருத்தன் நல்லா பேசிக்கிட்டு இருக்கான்னா நல்லா இருக்கும்போதே அவனுக்கு உதவி செய்யுங்க. உதவி கூட வேணாம், நாலு வார்த்தை ஆறுதலாக பேசுங்க. ஏன்னா உதவிங்கிறதே இனிமேல் நான் யாருக்கிட்டையுமே கேட்க விரும்பலப்பா, போதும். உதவி உதவின்னு சொல்லி உதவியை வாங்கி இன்றைக்கி பணம் தான் இன்றைக்கி வாழ்க்கையில் எல்லாத்தையுமே வந்து பிரிச்சிருக்கு. பணம் தான் இன்றைக்கி வந்து ஒருத்தனை பகையாளி ஆக்கியிருக்கு. பணம் தான் இன்றைக்கி ஒருத்தனை பேச வைக்கிது. பணம் தான் இன்றைக்கி ஒருத்தன் வந்து காசு வாங்கிட்டோமே நம்ம அவங்கக்கிட்ட கை நீட்டின்னு சொல்லி நம்மளை பேச விடாமல் தடுக்குது. அவங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஆமாம் ஆமாம் சாமி போடுற அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுருது. நம்மெல்லாம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு கொண்டு போய் விடுது. எல்லாத்துக்கும் காரணம் என்ன? நம்ம வாங்கி சாப்பிட்டது. வாங்கி சாப்பிட்டுட்டோங்கிறதுக்கு நம்ம விசுவாசமாக இருக்கோம். ஆனால் திருப்பி கொடுக்குற நிலமையில நம்ம இல்லைல்ல. இப்போ எல்லாராக இருந்தாலும் இவ்வளவு தூரம் பேசுறியா, அப்போ கொழுப்பு எடுத்துருச்சா, என் காசை எடுத்து வை, டேய் டோமர் காசை வைடா, இல்லைன்னா நான் வந்து செருப்பை கழட்டி அடிப்பேன், நான் விளக்க மாத்தால் அடிப்பேன், யோ யோ இந்த ஆளுக்கெல்லாம் என்ன மரியாதை, யோ காசை வை, நீ கொடுத்த காசுக்கு தான் நான் பேசுகிறேன், கழிஞ்சு போச்சு. இதுதான் நம்ம வாழ்க்கை. இப்போ தெரியுதா? உலகமே ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து ஒரு சுயநலத்தோடு வாழ்கிற உலகம். தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், ஒருத்தவங்க உங்களுக்கு ஒரு பண உதவி செய்கிறாங்களா, வாண்டடாக வந்து உங்களை வந்து உதவி பண்ணுறாங்களா, நம்பிடாதீங்க. நம்புனீங்கன்னா நீங்கள் நடுத்தருவில் தான் நிற்பீங்க. நீங்கள் போய் எது வேணாலும் பண்ணலாம், நீங்கள் எதை வேணாலும் குடிச்சு கும்மாள் அடிக்கலாம், நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், எல்லாத்துக்கும் ஒருத்தவங்க வருவாங்க, உதவி செய்வாங்க. ஆனால் கடைசி காலத்தில் உங்களுக்கு கஷ்டம்னு வந்து உண்மையான கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும்போது, உங்களுக்கு வந்து சில வேதனைகளில் இருக்கும்போது மேற்கொண்டு மேற்கொண்டு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவாங்க, நோகடிப்பாங்க, உங்களை நொந்து நூலாகி உங்களை மரணப்படுக்கையில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நம்ம முடிவு எடுக்கணும்? இதுவும் கடந்து போகும். உங்களுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட கேரக்டர்லாம் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவன் உங்களுக்கு உணர்த்துறான் அப்படின்னு சொல்லி இதை ஒரு வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கிட்டு போயிடணும். பணம் வாங்காதவன் எப்பயுமே கூட இருப்பேன். அதுக்கு உதாரணம் என் தங்கச்சிகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. விஜயலட்சுமி விஜய் எடுத்துக்கலாம், சிக்கா தங்கை மோகனா, சிக்கா தங்கை லட்சுமி, லட்டு, இன்னும் எவ்வளவோ பேர் என்னுடைய லைவில் அபி, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாம் பாக்கியராசன் பேர்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி மாப்பிள்ளைகளும் நிறையா இருக்காங்க. அடிச்சாரிச்சிக்கா இருக்கேன், ஜப்பான் துறையெல்லாம் இப்போவும் எங்கே இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுவேன். யாராக இருந்தாலும் நல்லவங்களும் இருக்காங்க. அதே நேரம் கெட்டவனை கூட நம்பிடலாம். இந்த டேனியலு ஜேவிங்கிறவன் இந்த மாதிரி ஆட்களை கூட நம்பிடலாம். ஆனால் நல்லவங்கங்கிற போர்வையில் வந்து நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு, நீங்கள் கண்ணீர் விடும்போது நாங்களும் சேர்ந்து கண்ணீர் விடுவோம், உங்களுக்கு கஷ்டம்னா நாங்களும் கஷ்டப்படுவோம்னு சொல்கிறவங்க ஒரு காலத்தில் அவங்களுடைய சுயநலத்துக்காக என்னை ஒரு ஆள் இப்படி பண்ணாங்க, என்னை ஒரு ஆள் இப்படி பேசுனாங்க, நீ ஏன் கேட்கலை, நீ ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்லி உங்கள் பக்கமே திருப்புவாங்க. உங்களை நோக்கே அந்த அம்பு திரும்பும். அப்போ நீங்கள் பார்த்துக்கிறணும் உலகத்தை. இதுதான் உலகம், சுயநலமான உலகம். உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, உங்களுக்காக அதே வந்து அப்படியே மாற்றி பேசுவாங்க. எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. அதனால் வாழ்கிற வரைக்கும் நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு தான் எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன், இப்போயும் அதை தான் கேட்குறேன். என்னைய வச்சு கண்டென்ட் எடுக்கிறத தயவுசெய்து விட்டுருங்க. நான் இதோட நேற்றே நைட்டு சொல்லிட்டேன். இப்போயுமே யார் பேரையும் குறிப்பிட்டு இந்த இடத்துல நான் பேச வரல. அவங்கவுங்களுடைய எனக்கு பண்ண, அதாவது இந்த நேற்று நான் சொன்னது தான், பாவ மன்னிப்புக்கு தான், அதாவது பாவத்துக்கு தான் மன்னிப்பு இருக்குது, துரோகத்துக்கு மன்னிப்பு கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் யாருக்கும் துரோகம் பண்ணலை, யாருக்கும் பாவம் பண்ணலை. அப்படியே நான் போனாலும் அந்த கடவுள், அந்த கர்த்தர், அந்த முருகன் எனக்கு பாவத்துக்கு மன்னிப்பு கொடுப்பார். ஆனால் சில பேர் பண்ண துரோகத்துக்கு மன்னிப்பு கொடுக்க மாட்டார். அப்போ நீங்கள் சொல்லலாம், அப்போ சுமி பண்ணது என்ன, அதுக்கு பேர் துரோகம் தானே? எங்ககிட்டயே காசை வாங்கி தின்னுட்டு எங்களையே போய் வந்து இன்னொரு ஆள்கிட்ட போய் திருநங்கை அது இதுன்னு சொன்னதெல்லாம் துரோகம் தானேம்பாங்க. அதுக்கு உண்டான பலனை அவள் அனுபவிப்பாள். நான் என்ன சொல்கிறேன், அவள் பண்ணது உங்களோட காசை வாங்கிட்டு உங்களை அடுத்த இடத்துல போய் புரணி பேசினால அதுக்கு உண்டான பலனை ஆண்டவன் கொடுப்பேன். அதுக்கு தான் அவளை தெரு தெருவாக சுத்த விட்டுருக்கான், பைத்தியக்காரி மாதிரி அலைய விட்டுருக்கான். இன்றைக்கி சொந்தமாக 50 லட்ச ரூபா வீடு இருந்தும் இந்த எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஒரு சோத்துக்கு கூட வழி இல்லாமல் புரோட்டாவும் ஜால்னாவும் வடையும் புறையும் தின்னுக்கிட்டு உட்கார வச்சுட்டேன். உடுமாத்து ட்ரெஸ்ஸு கூட உருப்படியாக இல்லாமல். இது கடவுள் பார்த்துக்கிடுவார், கர்த்தர் பார்த்துக்கிடுவார். அதே நேரம் நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலை. யார் அப்போ உனக்கு காலில் வந்த புண்ணு அப்படிம்பீங்க, அது நான் கொழுப்படுத்து போய் நான் தின்ன தீனி, நான் வந்து குடித்த குடி, அதனால் அதை எப்படி ஆற்றணும், அதை எப்படி மாற்றிக்கிறனோ, அதுலேருந்து ரெக்கவர் ஆகி எப்படி வரணுங்கிறது எனக்கு தெரியும். நான் யாருக்கும் மனசாரையோ பாவமோ துரோகமோ நான் பண்ணலை. அப்படி ஏதோ ஒரு பாவம் துரோகம் பண்ணியிருந்தேன்னு சொல்லி நீங்கள் நிரூபித்தால் அடுத்த இந்த தும்மலை கேட்டுக்கோங்க. அந்த அடுத்து தும்மல், இந்த என்னை இதே வீட்டில் நான் தொங்குறேன், நான் தயார். என்னை நீங்கள் நான் கேட்குறேன்ல, ஏன் உங்களை நீங்கள் அதை பேசுனீங்க இதை பேசுனீங்க, உங்களுடைய ஆடியோக்கெல்லாம் வந்து மன்னார் பரம்பரை கிட்ட இருக்குது, உங்களுடைய வீடியோக்கெல்லாம் வந்து இங்கே இருக்குது, மூக்குப்பொடிக்கிட்ட இருக்குது, நீங்கள் பேசுனது என்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு செஞ்சதெல்லாம் நான் வந்து இவ்வளோ செஞ்சேன் அவ்வளோ செஞ்சேன், இதெல்லாம் நிப்பாட்டுங்க. இருந்தால் எடுத்து போடுங்க மீடியாக்குள்ளே. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேள்வி கேளுங்க. இத்தனை வருஷம் ஆகுது, மக்களாகிய உங்களுக்கு தெரியும், 7 வருஷமாக இல்லை எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் என்னோடய ஆடியோவோ வீடியோவோ நான் யாரையாவது அவதூறு பேசினேனோ ஆபாசமாக கொச்சையாக பேசினேனோ நிரூபிக்க தயாரா? நிரூபிங்க. இப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே கிளம்பி போகிறேன். இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்னைய மொட்டை அடித்து கரும்புலி செம்புலி குத்துங்க, என் மீசையை எடுத்துக்கிறேன், மொட்டையை எடுத்துக்கிறேன், உடம்பு பூரா கரும்புலி செம்புலி குத்தி கழுத மேலே போகிறதுக்கு நான் தயார்.
சரியா? நிரூபித்து காட்டணும். அதை விட்டுவிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம்னு உட்காந்துக்கிட்டு அதை என்னது மாரத்தான் லைவ் போடுறது, என்னையை பற்றி கேவல கேவலமாக பேசுகிறது, அசிங்கப்படுத்துறது, பொங்குறது. மேடை பேச்சாளர்கள் கூட கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுவாங்க. உட்காந்துக்கிட்டு சோடா குடிக்காமல் தண்ணி குடிக்காமல் கூட உட்காந்துக்கிட்டு அளந்து தள்ளுறது, இதெல்லாம் வேணாம். சரியா? எதுக்கு வந்தீங்க? என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தானே. இன்றைக்கி எதுக்கு நீங்களே உட்காந்துக்கிட்டு எல்லா பேத்துக்கும் மன உளைச்சலை கொடுக்குறீங்க? கொடுக்காதீங்க. என் குடும்பத்து விஷயத்தை நான் பேசிக்கிறேன். நீங்கள்லாம் அதை பேசுகிறதுக்கு ரூல்ஸே கிடையாது. அப்படி நான் காசு கொடுத்துட்டோம், நாங்கள் பேசித்தான் ஆகணும்னா பேசிக்கங்க. அதை பற்றி நான் காதில் வாங்குறதுக்கும் தயாராக இல்லை. இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். அது மன்னார் பரம்பரையாக இருந்தாலும் சரி, மன்னர் பரம்பரையாக இருந்தாலும் சரி, மண்ணாங்குடி பரம்பரையாக இருந்தாலும் சரி, மண்ணாங்கட்டி பரம்பரையாக இருந்தாலும் சரி, எனக்கு தேவையில்லை. அதே வந்து சென்னை கடலாக இருக்கட்டும், இல்லை வந்து மெரினா பீச்சாக இருக்கட்டும், இல்லை எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், எனக்கு அது தேவை கிடையாது. என்னை என் வழியில் போக விடுங்க. நான் எனக்கு ஏற்கனவே நான் நொந்து போய் உட்காந்துருக்கேன். என் வலி வேதனை எனக்கு தான் தெரியும். ஒரு வழியில் இருக்கிறவனையும் வேதனையில் இருக்கிறவனையும் மேற்கொண்டு மேற்கொண்டு மன உளைச்சலை கொடுத்தா கடவுள் வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார். அதுக்கு உண்டான பரிசை கடவுள் காலகாலத்தில் கொடுப்பார். பாய்.